ஸோ இங்கே வந்து பேக்கிங் எல்லாமே போயிட்டு இருக்கு. எனக்கு என்ன தங்கா, எனக்கு கீழே ஒரு வேலை இருக்கு, ஸோ மேலே ஒரு வேலை இருக்கு, அதை பண்ணிட்டு இருக்கேன் நான். தங்கமே
வந்துட்டு நம்ம amma samayal சொல்லிட்டு பேர் போட்டிருக்கோம். ஸோ பாருங்கள், எல்லா பாக்ஸ் மேலேயும் amma samayal சொல்லிட்டு போட்டிருக்கோம்.
காட்டுக்குள்ளே தான் அந்த கோவிலே. ஸோ அதில் பெரிய இடம் இருக்கு, அதில் வந்து நம்ம இதுவெல்லாம் போட்டு
நிறைய பேர் அங்கே அந்த இடம் ரொம்ப சூப்பராக இருக்கு. அங்கே போய் அப்படியே கொஞ்ச நேரம். இங்கே வந்து ஒரு நர்சரி இருக்குது. ஒரு 5 தென்னை மரம் வாங்கிட்டு போய் கோயில்கிட்ட நடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ
உங்கள் சமையலோட ருசியை கூட்ட அம்மா சமையலோட மசாலா வாங்கி சமைச்சு பாருங்கள். அதோட சுவையே தனியாக இருக்கும். நம்மளோட வெப்சைட் லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன். வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். நம்ம கிட்ட மசாலா, வத்தல், வடகம், ஊறுகாய், முறுக்கு மாவு, அதிர்ச மாவு, சீடை மாவு, இந்த மாதிரி எல்லா வகையான மாவு வகைகளும் நம்ம கிட்ட கிடைக்கும். வணக்கம், நான் உங்கள் amma samayal மீனாட்சி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பேக்கிங்லாம் நடந்திருக்கு. ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கறதுக்காக எல்லாமே பேக் பண்ணிட்டு இருக்கிறோம் நாங்கள். ஒவ்வொன்றா எப்படி நம்ம வந்து வெளியூரில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் வச்சுட்டு அதுக்கு எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப யோசித்து எழுதி வச்சுக்கணும். ஒவ்வொன்றும் எழுதி வச்சு எல்லாத்தையும் கரெக்டாக எடுத்துகிட்டு போகணும். நான் அப்படி தான் வரலட்சுமி கிட்ட எல்லா லிஸ்ட்டும் கொடுத்துருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே எடுத்து வைக்க சொல்லியிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பேக்கிங் முடிச்சுட்டு யார் யாருக்கு எவ்வளோ கொடுக்கணுமோ அது எல்லாமே பெரிய பெரிய பேக் போட்டு வரிசை வைக்கிறதுக்கு ஒரு பேக்கிங் இந்த மாதிரி எல்லாமே வச்சுட்டு இருக்கேன். அங்கே வந்து பூஜை பொருள் எல்லாமே அப்படியே லைனாக வந்து ஒவ்வொன்றும் எழுதி வச்சிருக்கோம் நாங்கள். அந்தந்த பையில வாங்கி எழுதி அங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பூஜை சாமானும் பையில வாங்கி அதாவது எழுதி வச்சிருக்கோம், மாறிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. எப்பவுமே நம்ம வந்து ஒரு வேலை செய்யும் போது பிளான் பண்ணிக்கணும். பிளான் பண்ணி நம்ம பண்ணாதான் கரெக்டாக பண்ண முடியும். இல்லை அப்படின்னா இல்லாட்டி ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொரு வேலையை ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து கரெக்டாக நடக்கும். நான் வந்து எப்பவுமே எந்த ஃபங்க்ஷன் வச்சாலும் ஃபஸ்ட்டு எழுதிப்பேன். எழுதிட்டு என்னைக்கு எந்த வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அதை பிளான் பண்ணிட்டு பண்ணோம் அப்படின்னா எந்த டென்ஷனுமே இல்லாமல் சூப்பராக ஒரு வேலை பார்த்துக்கலாம். உண்மையை சொல்லணும் அப்படின்னா ரமேஷ் கல்யாணத்தப்போ அப்படிதான் ஒவ்வொன்றும் எழுதி வச்சுட்டு, ஏன்னா திருப்பதியில் கல்யாணம் இங்கே ரிசப்ஷன் அப்படின்னாலே பயங்கர டென்ஷனாக இருக்கும். எப்படி பண்ணுறது, எப்படி எந்த மாதிரி பிளான் பண்ணலாம் அப்படின்னு ரொம்ப குழம்பி போயிடுவோம். நான் வந்து ஒவ்வொன்றும் அந்த மாதிரி எழுதி வச்சுட்டு பண்ண தொட்டு டென்ஷனே இல்லாமல் அழகாக அங்கே கல்யாணம் முடிச்சுட்டு இங்கே வந்து ரிசப்ஷன் வச்சப்போ எனக்கு எந்த டென்ஷனும் இல்லை, நார்மலாக எல்லா வேலையுமே நடந்தது. அந்த மாதிரி நீங்களுமே ஒரு ஃபங்க்ஷன் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒவ்வொன்றையும் பிளான் பண்ணிக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு எழுதி வச்சுட்டு நம்ம எடுத்து வைக்கும் போது ஒவ்வொன்றும் கரெக்டாக எடுத்து வச்சுக்கிட்டே வரணும் நம்ம. அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். ஆனால் என்ன தான் நீங்கள் எழுதி வச்சு பண்ணாலுமே ஏதாவது ஒரு பொருளை நம்ம மிஸ் பண்ணிடுவோம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. இப்போ நம்ம இங்கேருந்து சேத்பட் போய் பண்ணுறதுட்டு பாதி வேலை வந்து எங்கள் அக்கா பொண்ணு இருக்கா, அவள் பண்ணிட்டு இருக்கிறா. அதாவது அங்கே வந்து இந்த பம்பை உடுக்க, அதுக்கப்புறம் சில இதுவெல்லாம் அட்வான்ஸ் கொடுக்குறது, சேர் நான் போடுறது, டேபிள் சேர், இந்த மாதிரி வேலையெல்லாம் அவள் வந்து அட்வான்ஸ் கொடுத்து அங்கே, ஏன்னா அங்கே உள்ளவங்களுக்கு தான் பழக்கம் இருக்கும். நம்ம புதுசாக போய் பண்ணும்போது நமக்கு வந்து கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி கம்மி அந்த மாதிரி பண்ணிடுவாங்க. அதனால ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல போய் பண்ணும்போது அங்கே யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் அவங்க மூலமாக நம்ம பண்ணுறது வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நான் எப்பவுமே அப்படி தான் பண்ணுவேன். ஒவ்வொன்றா எடுத்து வச்சுட்டு இருக்கிறோம், எப்படி பேக் பண்ணுறோம், என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க.
வீடு வந்து கொஞ்சம் கச்ச மச்சம் தான் இருக்கும். எல்லாமே பேக் பண்ணி, ஏன்னா ஃபுல்லாமே பேக் பண்ணிட்டு இருக்கோம்.
கச்ச முச்சானா வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம்ல.
அதனால் அங்கங்கே தான் இருக்குது எல்லா பொருளுமே. எல்லாமே ரெடி பண்ணிட்டு தான் இது பண்ணணும். அது இல்லாமல் நம்ம பாக்ஸுமே டப்பா வந்துட்டு நம்ம amma samayal சொல்லிட்டு பேர் போட்டிருக்கோம். ஸோ பாருங்கள், எல்லா பாக்ஸ் மேலேயும் amma samayal சொல்லிட்டு போட்டிருக்கோம். பலகார வீடியோலாம் லாஸ்ட் வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
இந்த பை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடைக்காரங்க அடித்த பையே நிறைய ஒரு 1500 பைய அடிச்சிட்டோம். அதனால இதுவே இருக்கு போதும், ஒரு 100 பை தானே, இதுலேருந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த பையே எடுத்துக்கிட்டேன்.
யோகன் என்ன பண்ணுறீங்க? பேக் பண்ணிட்டு இருக்கீங்களா நீங்களும்? ஆ, பேக் பண்ணுறீங்களாடி? எல்லாமே கரெக்டாக பேக் பண்ணுறாங்களான்னு பார்த்துட்டு இருக்கீங்களா?
யோகனுடைய
யோகன் கரெக்டா அடிக்குங்கப்பா,
காது குத்துக்கு அவரே பேக் பண்ணிட்டு இருக்காரு பாருங்க.
அவரே வேலை செய்யறாருப்பா.
ஆமா. ஸோ இங்க வந்து பேக்கிங் எல்லாமே போயிட்டு இருக்கு. எனக்கு என்ன தங்கம், எனக்கு கீழே ஒரு வேலை இருக்கு, ஸோ மேலே ஒரு வேலை இருக்கு, அதை பண்ணிட்டு இருக்கேன் நான்.
இது சீல் பண்ணி உள்ள வச்சு நாகிக்கு 5 பை அதுல வச்சுக்கோ, யாருக்காவது ஏதாவது.
தங்கமே, இந்த ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கறதுக்காக இது எல்லாமே பேக் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாரும். இங்க பாருங்க, ஃபுல்லா இப்ப ரெடி. அது எதுக்குங்கம்மா?
இது வந்து அந்த வரிசை வைக்கிறதுப்பா, சீல் பண்ணிட்டோம்னு வச்சுக்கேன். இதை சீல் பண்ணிட்டோம்னா அப்படியே எடுத்து தட்டில் வச்சிடலாம்.
ஓகே
இல்லைன்னா நம்ம இதை சீல் பண்ணிட்டோம்னா அப்படியே தட்டில் எடுத்து வச்சிடலாம்ப்பா.
ஓகே,
அப்போ ஈலாம் மிக்கும்ல வெளியே அப்படின்றதுனால ஈலாம் மிக்காது.
ஆமா ஆமா. இதை இப்போ நம்ம அங்கே எடுத்துட்டு போயிட்டு தட்டில் வைக்கிறோம்.
இதை அப்படியே தட்டில் எடுத்து வச்சிடணும்.
சூப்பர். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெளியே தான் வந்து நம்ம பிளான் பண்ணிக்கோம். அதாவது அது வந்து அங்கே மண்டபம் வந்து உள்ள எல்லாம் கிடையாது, காட்டுக்குள்ளே தான் அந்த கோவிலே. ஸோ அதில் பெரிய இடம் இருக்குது, அதில் வந்து நம்ம இதுவெல்லாம் போட்டு
இல்லை நிறைய பேர் அன்னைக்கு ஒருத்தவங்க நம்ம வழியில பார்த்தல, அவங்க சொன்னாங்களே அந்த கோயில்லையாம்மா வைக்கிறீங்க, நீங்க போவீங்களா அங்கேயா அப்படின்னு கேட்டாங்கல்ல அந்த இடத்துல. அப்ப அவங்க வந்து சொன்னாங்க, அந்த இடம் ரொம்ப சூப்பரா இருக்கு, அங்க போய் அப்படியே கொஞ்ச நேரம் படுத்துட்டு இருக்கலாம் போல இருக்கு, நீங்க காமிக்கும் போதே அங்க போய் இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அங்கே போனோடனே எங்களுக்கே ரொம்ப மனசு ரிலாக்ஸாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ அமைதியாக அவ்வளோ சைலண்ட்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம்னா மனசில் உள்ள அவ்வளோ கவலையாக இருந்தாலும் சரி, டென்ஷனாக இருந்தாலும் சரி, எல்லாமே நமக்கு குறைஞ்சிரும். அவ்வளோ நல்லா இருக்கும் அங்கே. ரமேஷ் வந்து சொல்ல பிள்ளைங்க ஒரு கயிற்று கட்டல் போட்டு படுத்துக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும் அப்படின்னு வாப்புல.
அது வந்து பார்த்தீங்கன்னா சுற்றியும் மலை, நடுவில் வந்து ஒரு வயல்வெளி, அதான் மலைக்கு கீழே வயல்வெளி, அங்கே தான் வந்து அந்த கோவிலே.
எப்பா உன் பிள்ளை ரொம்ப சூப்பராக தான்ப்பா பேக் பண்றாரு.
ஸோ அந்த மாதிரி
பேக் பண்ணி வச்சதெல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டுட்டு வராருப்பா.
அதுக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது. நீங்களாச்சு அவனாச்சு.
இப்போ
பாய் பாய் பாய்.
ஹாய் சொல்லுமா, ஹாய் சொல்லுமா அவங்களுக்குலாம்.
யோகன் என்னம்மா பண்ணுறீங்க? பேக் பண்ணிட்டு இருக்கீங்களா?
பிளைன் கிஸ் கொடுத்துருங்க, போகாதீங்க அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். பலகாரம் ஃபுல்லாக நான் பேக் பண்ணி முடிச்சிட்டேன். நாங்கள் முடிச்சுட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி எடுத்துட்டு போனோம். எதுக்குன்னா சமையல் ஃபுல்லாகவே நான் வெளியில் வந்து சொல்லிட்டேன். டிஃபன் வந்து அங்கே சொல்லியிருக்கேன். மத்தியானம் லஞ்ச் வந்து இங்கேருந்து நமக்கு கல்யாணத்துக்கு பண்ணவங்க கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஆனால் வந்து கடா வெட்டுற தொட்டு அந்த மட்டன் மட்டும் சமைச்சு தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு தேவையான பொருள் ஃபுல்லாகவே நம்ம தான் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போகிறோம். அதுக்காக இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் அரைச்சி டப்பாவில் வச்சுட்டோம் அப்படின்னா நாளைக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு நமக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். அதனால் கட் பண்ணிகிட்ருக்கேன்.
இங்கே பலகாரம் எல்லாம் பேக் பண்ணி ரெடி பண்ணி வச்சாச்சு.
எல்லாம் நாளைக்கு கொண்டு போகிறதெல்லாம் ரெடியாக வச்சுருக்கோம்.
இந்த சோஃபாவை க்ளீன் பண்ணி இங்கேயே எல்லாமே எடுத்து வச்சாச்சு.
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா மறந்துடுவோம் இல்லைங்களா, அதனால எல்லாம் செட்டாக எடுத்து வச்சுட்டோம். நாளைக்கு வண்டியில் ஏற்றிட்டு போகிறதுக்கு சௌகரியமாக இருக்கும்.
வந்துட்டோம்.
இன்னைக்கு காலையில வந்து நாங்கள் எல்லா பொருளும் எடுத்துட்டு வந்து இங்கே பாதி கோயிலாண்ட வந்து ரூம் இருக்கு, அங்கே வச்சுட்டு பொண்ணு வீட்லேயும் வச்சுட்டு போகலான்னு வந்திருக்கோம். இங்கே வந்து ஒரு நர்சரி இருக்கு. ஒரு 5 தென்னை மரம் வாங்கிட்டு போய் கோயில்கிட்ட நடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
சார்
ஆல்ரெடி நான் வந்து வீடியோ பார்த்துட்டு தான் இவங்களோட கடைக்கு வந்தேன். எதுக்கு வந்தேன் அப்படின்னா மெயினாக வந்து பிரம்ம கமலம் வாங்குறதுக்கு.
ஓகே,
அதுதான் வந்து அங்கே சென்னையில் கிடைக்கவே கிடைக்காது. நான் ஈசிஆர் ஃபுல்லாக தேடிட்டேன், கிடைக்கவே கிடைக்காது. போன வாட்டி வந்து 2 செடி வாங்கிட்டு போய் அதில் திருப்பியும் அந்த களை எடுத்து போட்டு வச்சிருக்கிறேன், எக்ஸ்ட்ரா செடி வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு.
சூப்பர்.
நேம் மட்டும் சொல்லுங்க.
வணக்கம். என் பேர் பாலாஜி. ஜெயகீர்த்தி நர்சரி, மாம்பட்டு, நியர்பை வந்தவாசியில் இருக்குது. பிரம்மகமலம், கிருஷ்ண கமலம், அதே மாதிரி மூலிகை செடிகள் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். இன்னைக்கு அவங்க அம்மா வந்திருக்காங்க, ரொம்ப சந்தோஷம்.
நம்ம லாஸ்ட் டைம் வந்து வந்தோம். ஆனால் வந்து வேற ஒருத்தவங்க இருந்தாங்க, இவர் இல்லை. சரி, இந்த டைம் வந்து தென்னை மரம் நம்ம கோயிலுக்காக வாங்கலான்னு வரும்போது, ஓ அப்படிங்களா, நீங்கள் தான் பேசுவீங்களா?
அவங்க தான் நம்ம கிட்ட போன்ல பேசுவாங்க.
Super super. So இவங்களும் வந்து யூடியூப் சேனல்ஸ்லாம் வச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் வந்தவாசி, திருவண்ணாமலை அந்த மாதிரி இல்லை சில பொருட்கள் வந்து கிடைக்கல இந்த மாதிரி இதுலாம்னா இவங்க நான் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக கொரியரும் அனுப்புவீங்க.
அனுப்புறேன்.
சூப்பர்.
Thank you.
So இந்த மாதிரி கிருஷ்ண கமலம் பிரம்ம ஆ
புதுசா வந்து செடியில வந்து பூச்சி வராம இருக்கிறதுக்கு இது கொடுத்துருக்காரு. அடிக்கலாம் தேவையில்லையா சொல்லியிருக்காரு. நான் வந்து செஞ்சு காமிக்கிறேன் ஒரு வீடியோல எப்படி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு.
சூப்பர். தேங்க்யூண்ணா, thank you.